அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியமான சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வினுடைய கிருபையினால் ரஜபு பிறை 28இல் நாம் இருக்கின்றோம். இந்த ஒரு பிறை 28இனுடைய இரவில் நாம் அனைவரும் செய்ய வேண்டிய நம்முடைய துவாக்கள் அனைத்தும் கபூலாக்கப்படுவதற்காக நபி அவர்கள் சஹாபாக்களுக்கு கற்றுக் கொடுத்த ஒரு அற்புதமான திக்ரை பற்றி தான் இந்த ஒரு காணொளியில் நாம் பார்க்க போகிறோம். கண்ணியமானவர்களே, இந்த ஒரு நாளில் பிறை 28இல் இன்றைய இரவு முடிவதற்குள் இந்த ஒரு திக்ரை ஓதி நீங்கள் அல்லாஹ்விடத்தில் கரத்தை உயர்த்தினீர்கள் என்றால் போதும், உங்களுடைய தேவைகள் ஹாஜத்துகள் அனைத்தையும் அல்லாஹ் மறுக்காமல் நிறைவேற்றி விடுவான். அப்படி துவாவை உடனடியாக மின்னல் வேகத்தில் நமக்கு கபூலாக்கி தரப்படக்கூடிய ஒரு ஆகச்சிறந்த ஒரு திக்ர். இந்த ஒரு திக்கரை மட்டும் நீங்கள் அனைவரும் ஓதி உங்களுடைய தேவைகள் என்னவாக இருந்தாலும் சரி, அது எவ்வளவு பெரிய தேவைகளாக இருந்தாலும் சரி, இன்றைய இரவு முடிவதற்குள் அனைவரும் கேட்டுக்கொள்ளுங்கள். ஏனென்றால் இந்த ஒரு ரஜபு பிறை 28 இன்றைய நாளை நாம் விட்டு விட்டோம் என்றால் பிறகு அடுத்த வருடம்தான் நாம் இந்த ரஜபுடைய பிறை 28ஆம் நாளை அடைய முடியும். அதற்கு முன்னால் என்ன வேலைகள் இருந்தாலும், நமக்கு என்ன பிரச்சனைகள், என்ன கஷ்டங்கள், என்ன கவலைகள் எது இருந்தாலும் அதை தயவு செஞ்சு தள்ளி வச்சுட்டு இந்த ஒரு அமல், இது ஓதுவதற்கு மிகவும் சின்ன திக்ரு தான். இந்த திக்ரை தயவு செய்து அனைவரும் ஓதிருங்க. ஓதி உங்களுடைய துவாக்களை கேட்டுருங்க. உங்களால் ரொம்ப நேரம் கேட்க முடியலை அப்படின்னா ஒரு 2 நிமிஷமாவது இந்த ஒரு திக்கரை ஓதி அல்லாட்ட ஏதாவது ஒரு தேவையை நீங்கள் கேட்டுருங்க. நீங்களே சொல்லுவீங்க, நாளைக்கு காலையில் நிறைய துவாக்கள் கேட்டிருக்கலாமே, விடிய விடிய நம்ம துவா கேட்டிருக்கலாமே அப்படின்னு சொல்லி நீங்களே காலையில் சிந்தனை செய்வீங்க. ஏன்னா நீங்கள் நைட்டு கேட்டீங்க அப்படின்னா காலையில் உங்களுடைய துவாக்கள் நிச்சயமாக கபூலாக்கப்பட்டு விடும். ஆக கண்ணியமானவர்களே, நபி அவர்கள் இந்த ஒரு திக்கரை ரஜபு பிறை 28 வந்துவிட்டால் அதிக அதிகமாக ஓதி அல்லாஹ்விடத்தில் துவா கேட்பார்கள் என்று பல ஹதீஸ்களில் இந்த ஒரு பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. ஆக கண்ணியமானவர்களே, அப்படிப்பட்ட இந்த ஒரு திக்கரை இன்றைய இரவு முடிவதற்குள் நாம் அனைவரும் ஓதி நாம் அனைவரும் அல்லாஹ்விடத்தில் நம்முடைய தேவைகளை கேட்டு பெறக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நாம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. அது மட்டுமல்லாமல் துவா கேட்கும்போது எனக்காகவும் என்னுடைய குடும்பத்தார்களுக்காகவும் நீங்கள் துவா செய்யுங்கள். நிச்சயமாக நானும் இன்றைய இரவு உங்கள் அனைவருக்கும் யாரெல்லாம் எனக்கு துவா செய்ய சொல்லி கமெண்டில் சொல்கிறீங்களோ அவர்கள் அனைவரினுடைய துவாக்களையும் நிறைவேற்றுவதற்கு இன்ஷா அல்லாஹ் நானும் துவா செய்கின்றேன். அப்படிப்பட்ட அந்த ஒரு திக்கர் என்ன அப்படின்னா, நல்ல தெளிவாக கேளுங்க. ஒரு தடவை ஓதுனா போதும்.
அது திக்ர் என்னன்னா, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக பி முஷாஹததி அஸ்ராரில் முஹிப்பீன் வபில் ஹல்வத்தில்லதி ஹஸ்ஸஸ்த பிஹா சய்யிதில் முர்சலீன் ஹீன அஸ்ரைத பிஹி லைலத்தி சாபிஉ வ இஷ்ரீன அனிர்ஹம் கல்பில் ஹசீன வதுஜீப தஅவதி யா அக்ரமுல் அக்ரமீன். இந்த ஒரு திக்ரை அரபி படிக்க தெரியாதவர்களுக்காக வேண்டி நான் தமிழ்லையும் பதிவு செய்கிறேன். அனைவரும் பார்த்து தயவு செய்து இன்று இரவு முடிவதற்குள் அனைவரும் ஓதி உங்களுடைய தேவைகளை அனைவரும் கேட்டுவிடுங்கள். நிச்சயமாக நீங்கள் யாரெல்லாம் இந்த ஒரு திக்கரை ஓதி அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்குறாங்களோ அவர்களுடைய துஆக்களை அல்லாஹ் தஆலா மிக விரைவில் நிறைவேற்றி தருவானாக. ஆமீன் என்று துஆ செய்தவனாக இந்த ஒரு காணொலியை முடித்துக் கொள்கிறேன். இந்த காணொளி பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க. மறக்காமல் இன்று இரவு எனக்காக.